ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். அமரகவி சித்தேஸ்வரர். தேயுவின் பிரகாசம். சகஜ நிஷ்டையின் மூலம் நம்முடைய இரண்டு கண்களின் பார்வையில் உழன்று கொண்டே இருக்கும் பாப்பாவில் ஒரு திவ்ய ஜோதி பிரகாசமான ஒளி ஒன்று உள்ளது. அதன் இயக்கம் அக்னி மூலமான தேயுவின் பிரகாசத்திலிருந்து பெறப்பட்டது. தேயு என்பது அம்பிகையின் அம்சமாக உள்ள அற்புத திவ்ய ஜோதி பிரகாசமாகும். அந்த ஒளியின் மூலமாகத்தான் நாம் வெளி உலக காட்சிகளை எல்லாம் கண்டு ரசித்து கொண்டிருக்கின்றோம். கண்களில் ஒளிரும் அக்னி பிரகாசத்தை இழந்த ஒருவனால் இவ்வுலகில் எதையுமே பார்க்க இயலாத நிலைக்கு தள்ளப்படுவான். சுருக்கமாக கூற வேண்டுமானால் கண் இருந்தும் குருடனாகி போய்விடுவான். அகக்கண் மனித தேகத்தின் முக்கால் பங்கு பிராண சக்தியின் ஆற்றல் கண்களில் ஒளிரும் பார்வையின் சக்தியில் மிக நுட்பமாக குடிகொண்டுள்ளது என்று ஸ்ரீவித்யா நூல்கள் கூறுகின்றன. அதுவே அம்பிகையின் அளப்பரிய சக்திமிக்க ஆற்றலின் வெளிப்பாடு ஆகும். எனவே சகஜ நிஷ்டையின் மூலம் அதை கட்டுப்படுத்தினாலே வெற்றி நிச்சயம் என்பதும் ஊர்ஜிதம் ஆகிறது. இந்த வலுவான ஆதாரத்தை பின்பற்றியே ஸ்ரீ ராமச்சந்திரரின் யோக சாதனைகள் பிரமிக்கத்தக்க வகையில் முன்னேற்றம் கண்டது. அவர் புலன்களை அடக்கி பார்வையை உள்நோக்கி திருப்பும் அபார முயற்சியில் ஈடுபட்டார். தம்முடைய இரு கண்களில் பாப்பாவில் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் தேயுவின் பிரகாசத்தை புருவ நடுமையத்தில் அதனை இணக்க இணைக்க செய்து பின் அதனை ஒன்று குவித்து மனிதனின் அகக்கண்ணை இறுக்கமான திரையை போட்டு மூடி மறைத்துள்ள அக்ஞா சக்கரத்தின் மேல் பலமாக மோதிக்கொள்ள செய்தார். இப்படி பல வருடங்கள் தன் முயற்சியை தளர விடாமல் தொடர்ச்சியாக பயின்று கொண்டே வந்தார். ஜன்ம திரை விலகியது. அவருடைய அம்பிகை உபாசனையின் அதி தீவிர பக்தியின் பக்தியும் கணநாதனின் மேல் கொண்ட எல்லையற்ற அன்பும் நாளடைவில் கைமேல் பலனை அள்ளித்தந்தது. ஜீவனின் வெளிப்பார்வையின் சலனங்கள் அனைத்தும் கணநாதன் வசத்தில் உள்ளது. ஆகையாலே ஔவை பிராட்டியும் கண்ணனான கணபதியை கண்ணில் காணு என்ற உண்மையை பன்னெடுங்காலத்திற்கு முன்பே உணர்த்தி சென்றுள்ளார்கள். எதற்குமே மசிந்து கொடுக்காத அக்ஞா சக்கரத்தின் ஜென்மத்திரை ஸ்ரீ ராமச்சந்திரரிடம் விலகியது. ஊனக்கண் மறைந்து அவ்விடத்தில் அகக்கண் உதித்தது. சர்வ பிரபஞ்சத்தின் ஞானம் அனைத்தையும் ஒளிவு மறைவின்றி எடுத்துக்காட்டியது. ஜீவ தன்மாத்திரைகள் நீங்கி சிவ தன்மாத்திரை அவரிடம் உதயமானதும் அங்குஷ்ட பிரமாண தீபம் பகல் பொழுதிலேயே பிறர் காணும் அளவிற்கு சுடர்விட்டு பிரகாசித்தது. இப்பொழுது புரிகிறதா? அக்ஞா சக்கரத்தை வெற்றி கொள்வது எவ்வளவு கடினமான காரியம் என்பது. அதிசூட்சும மனம். அதிசூட்சும ஆழ்நிலை மனதில் சுப்ரா மென்டல் ஸ்டேட்ஸ் மொத்தம் பன்னிரண்டு நிலைகள் அடங்கியுள்ளன. சகஜ நிஷ்டையின் ஆழத்தில் ஆழ்ந்து சென்றுதான் அவற்றை அனுபவிக்க இயலும். மனித சக்திக்கு ஆழ்நிலை தியானத்தின் முதல் நான்கு நிலைகள் மட்டுமே சாத்தியமாகும். அதற்கு மேல் ஆழ்ந்து செல்ல தடை விதிக்கப்பட்ட பகுதியாகும். சுயம்பு தேவதைகளே ஆழ்நிலை மனத்தின் எட்டு நிலைகளுக்கு மேல் செல்ல முடியாது என்பது இங்கு எடுத்து கூறப்படும் மற்றொரு ஆன்மீக உண்மையாகும். மீதமுள்ள நான்கு நிலைகள் அல்லது அதிசூட்சும மனதின் கடைசி நான்கு நிலைகள் பர பிரம்ம சுரூபத்திற்கே உரித்தானதாகும். அந்நிலைகளே பரமாகாசம் மற்றும் அறிவாகாசம் ஆகிய திவ்ய நிலைகளாகும். ஸ்ரீ ராமச்சந்திரர் இறைவனின் எல்லையற்ற கருணையினால் மனித வடிவில் இருந்து கொண்டே பரமாகாசத்தின் நிலைகளை ஒரு சில வினாடிகள் அனுபவித்து அதன் உண்மைகளை நிஜானந்த போதம் என்ற கிரந்தத்தில் விளக்கமாக எடுத்து கூறியுள்ளார். அதுபோல் சதாசிவ பிரம்மேந்திராள் அனுபவித்த தெய்வீக நிலை என்பது சிதாகாசத்தின் பூரண நிலை என்பதாகும். அதிசூட்சும மனதின் பன்னிரண்டு நிலைகள். Twelve subdivisions of supra mental states in human mind. Amarakavi ராமச்சந்திரரின் வழிமுறைகள், சகஜ நிஷ்டை மார்க்கம் மற்றும் ஆழ்நிலை தியானம். Vacant look and moments of thought, free silence in self consummation with the divine. முதல் நான்கு நிலைகள் பூதாகாசத்திற்கு உட்பட்டது. அடுத்த நான்கு நிலைகள் பிரணவாகாசம் மற்றும் சிதாகாசம் முழுமையாக. கடைசி நான்கு நிலைகள் பரமாகாசம் மற்றும் அறிவாகாசம் பரபிரம்ம சுரூபத்திற்கே உரித்தானது. சகஜ நிஷ்டையின் பயிற்சியின் ஆழ்ந்து செல்ல செல்ல பல வகையான யோக சித்திகள் மற்றும் ஆன்மீக அனுபவங்களை சாதகன் அனுபவிக்க நேரிடும். இது ஒருபுறம் இருக்க, லௌகீக வாழ்க்கையில் சில சோதனைகளையும் இடர்களையும் சந்திக்க நேரலாம். அவற்றையெல்லாம் இயற்கை தனக்கு விடுத்த அறைகூவல்கள் என்று துணிந்து மனம் தளர்ந்து போகாமல் எதிர்த்து நின்று போராடி பிரகிருதியை வெல்ல வேண்டும். சகஜ நிஷ்டையின் வெற்றியே புலன்களின் ஓட்டத்தை முழுமையாக தடை செய்துவிடும். பிராண சக்தியின் ஆற்றல்கள் அனைத்தும் ஒன்று குவிந்து உள்நோக்கி பாயத் தொடங்கும். இதனால் எதற்கும் அடங்காத எண்ண ஓட்டத்தின் நினைவலைகள் மடிந்து போய் உயிரின் ஓட்டத்துடன் கலந்து ஒன்றிணைய துவங்கும். மனிதனின் சுய உணர்விற்குரிய அகத்தின் நினைவு என்பது அதுவே. எல்லாம் அறிந்த சர்வ பிரபஞ்ச பேரறிவின் ஆற்றல்கள் அங்கு ஆகாய கங்கை தாரை தாரையாக கொட்டுவது போல் பெருக்கெடுத்து ஓடும். உமையவளின் அருள் வீழ்ச்சியில் கட்டுக்கு அடங்காத அருள் பிரவாகம் என்பதும் அந்நிலையையே குறிக்கும். பல ஜென்மங்களாக பிறவி என்னும் ஜீவ தளையில் சிக்கிக் கொண்டிருக்கும் ஜீவனின் உயிர் புலன்களின் வசமே காலம் காலமாக சென்று சிக்கிக்கொண்டு அதிலே கலந்து தன் சுய நினைவினை அடியோடு இழந்து அக்ஞானத்தில் மூழ்கிப் போய் இயற்கையின் பூதாகாசத்தின் தயவிலே வாழ்க்கையை நடத்தி வந்த நிலை இனி சகஜ நிஷ்டையின் வெற்றியால் தலைகீழாக ஸ்ரீ ராமச்சந்திரரிடம் மாறிப்போய்விட்டது. ஆனந்தமய அலைகளின் பக்க விளைவு. ஆனால் அஷ்டாங்க யோக மார்க்கம் அளிக்கும் பூரண கும்பக சித்தி என்பதும் ஸ்ரீ வித்யா உபாசனையின் சகஜ நிஷ்டை மார்க்கத்தை விட முற்றிலும் வேறுபட்டதும் வித்தியாசமானதாகும். பூரண கும்பக சித்தி என்பது அதன் முடிவான இலக்கான சிவசக்தி சம்யோகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். இந்நிலையில் சாதகன் பிரகிருதி மாயாவை தாண்டி பிரகிருதி லயமாகி பின் பிரம்ம ஞானத்தில் சென்று ஒடுங்கி விடுவார்கள். பார்ப்பவன், பார்க்கும் பொருள், காட்சியின் தன்மை இவை அனைத்தும் பிரம்மமாகவே தோன்றும். பிரம்ம ஞானத்தில் தான் அனுபவித்த நிலையை எடுத்துச் சொல்ல முடியாமல் அறிவின் ஆனந்தமய அலைகள் தடுத்துவிடும். சர்வம் பிரம்மமயம் ஜகத் என்ற பிரபஞ்சத்தின் தோற்றம் இதுவே. மேலும் பூரண கும்பகத்தில் எவராலும் தொடர்ந்து நீடித்து நிற்க முடியாது. காரணம், ஸ்தூல உடலில் ஜுடத்தின் அலைகள் மீண்டும் அதன் சடலத்திற்குரிய சுவாச முறையின் சுழற்சிக்கு மாறும்போது பூதாகாசத்தின் நினைவிற்கு திரும்ப அழைத்து வந்துவிடும். ஆனால் மனதின் அதிசூட்சும நிலையில் விளைந்த சர்வ பிரபஞ்சத்தின் பிரமிப்பூட்டும் காட்சிகள் தொடர்ந்து சாதகனை பல மணி நேரம் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு நினைவலைகளில் பிரதிபலித்து கொண்டே இருக்கும். சர்வம் பிரம்மமயம் என்ற நிலை அலை அலையாக வெள்ளம் போல் அடித்து தள்ளிக்கொண்டே இருக்கும். இந்த காஸ்மிக் கரண்ட் அவ்வளவு சுலபமாக தாண்ட முடியாது. இந்நிலையில் சுவாச ஓட்டத்தின் சுழற்சி முறையை வேண்டுமானால் சில மணி நேரம் கட்டுப்படுத்தி வெற்றி கொள்ளும் சாதகன் தன் சுய விருப்பப்படி எப்பொழுதெல்லாம் அந்த தெய்வீக நிலையை தனக்குள் அனுபவித்து இறைவனோடு இரண்டற கலந்திடும் ஐக்கிய பாவம் என்ற நிலையை விரும்புகின்றானோ அப்போதெல்லாம் சாத்தியப்படுகிறது. சாதகனின் பூத உடலை இயற்கையின் நியதிக்குள் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் பூதாகாசம் மீண்டும் சுவாசத்தின் சுழற்சி முறை தன்னால் மாற்றி பூலோக நினைவுகளுக்கு ஏற்றவாறு நடைமுறையை மாற்றி விடுகிறது. இவ்வாறு நடைபெறாவிடில் சாதகன் தன்னுடைய தேக நினைவை நிரந்தரமாக துறந்துவிடும் அபாய நிலைக்கு சென்று விடுவான் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும்.
வெளி மூச்சின் செயல். ஸ்ரீ ராமச்சந்திரர் சகஜ நிஷ்டை எனும் சாதனையின் மூலம் இந்திரிய நிக்கிரகம் மற்றும் சித்த சலனத்தின் காரணமாக உள்ள எண்ண ஓட்டங்கள் இவை அனைத்தையும் ஓய்வு கொள்ள செய்ததால் சிதறி ஓடும் பிராண சக்தியின் அல்லது ஜீவசக்தியின் ஆற்றல்கள் அனைத்தும் சித்தத்தில் ஒன்று கூடியது. இந்த சாதனையின் கலையே பகல் பொழுதான விழிப்பு நிலையிலேயே புலன்களின் வெள்ளமென பாய்ந்தோடும் ஓட்டத்தினை அடக்கி வைத்து அதன் இயக்கத்தை ஒழுங்குபடுத்தி தன் சுய விருப்பம் போல் புலன்களின் மேல் சுயாட்சி புரியும் விதமாகும். சகஜ நிஷ்டையின் தீவிர பயிற்சியின் மூலம் இவ்வாறு ஸ்ரீ ராமச்சந்திரர் தான் விருப்பம் கொள்ளும் போதெல்லாம் புலன்களின் செயல்களை தற்காலிகமாக முடக்கி வைத்ததால் தம்முடைய மேனியில் அமைந்துள்ள லட்சக்கணக்கான மயிர்கால்களில் துளைகளில் வழியாக பாய்ந்தோடிக் கொண்டிருக்கும் வெளி மூச்சின் egress spread of breathing ஓட்டத்தை தடுத்து நிறுத்தினார். இதனால் அவர் தம்முடைய உடம்பில் தோல் பகுதிகள் மயிர்கால்களில் துவாரத்தில் அமைந்துள்ள வியர்வை கோலங்களை செயல்பட முடியாமல் அடைத்து வைத்து விட்டதால் வெளி மூச்சின் ஆற்றல்கள் உடம்பிலிருந்து சிதறி சென்று விரயமாகாமல் தடுத்து நிறுத்தப்பட்டது. இதனால் வேறு வழியின்றி உடம்பின் உள்ளேயே பிராணசக்தியின் ஆற்றல்கள் சுழல தொடங்கியது. இந்நிலையை வெற்றி கொள்வதே ஸ்ரீ வித்யா உபாசனை அளிக்கும் மனோ மெளனம் என்கிற அற்புதமான யோக சக்தியாகும். மனோ மெளனம் மனோ மெளனம் என்கிற இந்த திவ்ய நிலைதான் சிசு தாய் கர்ப்பத்தின் உள்ளே கருவில் நிலை கொண்டிருந்த போது அனுபவித்து வந்த தெய்வீக நிலைக்குரிய தேவ அம்சமாகும். சிசு தாயின் கருவில் வளர்ந்து வரும்போது அதற்கு மூச்சில்லை, பேச்சில்லை, கண்களில் செயலும் இல்லை. ஏன் புலன்களில் செயல்களுக்கே அங்கே முற்றிலும் இடமில்லை. சிசு பிரம்ம விருத்தியின் பரம புருஷார்த்தம் என்ற தெய்வீக நிலையில் திளைத்து கொண்டிருந்தது. ஆனால் சிசு அனுபவிக்கும் இந்த நிலை சொல்ப காலம் அல்லது தற்காலிக நிலை என்றே கூறலாம். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.